Subhanallah.
ஒரு நாள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு நாங்கள் இருக்கும்போது ஒருவர் வருகிறார். வந்தவர் ஆயிஷா நாயகியிடம் கேட்கிறார், அன்னையே, எங்களுக்கு ஜல்சலாவை பற்றி சொல்லுங்கள். ஜல்சலாண்டா என்ன? பூமி அதிர்ச்சி, பூகம்பங்களை பற்றி சொல்லுங்கள் என்று சொன்னதும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டவர் இப்படி இந்த சைட்ல இருந்து கேட்டார் என்றால் முகத்தை இப்படி திருப்பி கொண்டார், மறுபக்கம் முகத்தை திருப்பினார். இப்ப இதை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் நோட் பண்ணிட்டார். அப்போ இந்த கேள்வி பிடிக்கல அவங்களுக்கு, அல்லது இதற்கு ஆன்சர் சொல்ல விரும்பல என்பதை புரிந்து கொண்டு கேட்கிறார், அன்னையே, இப்ப அனஸ் ரலியல்லாஹு பேசுறார், அன்னையே, இந்த பூமி அதிர்ச்சிகள் பற்றி எங்களுக்கு சொல்லுங்களேன் என்று கேட்டபோது அவர்கள் சொல்கிறார்கள், அனசே, அதை பற்றி நான் சொன்னால் நீ இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் கவலையோடு தான் வாழ்வாய். நீ மறுமையில் எழுப்பப்படும் போதும் அந்த கவலை உன்னுடைய மனதில் இருக்கிற நிலையில் தான் நீ எழுப்பப்படுவாய் என்று சொன்னார். அனஸ் ரலியல்லாஹு விடல். அவர் சொல்றார், அன்னையே பரவாயில்ல சொல்லுங்க, பூமி அதிர்ச்சி பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய வீடு அல்லாத இடங்களில் அவளுடைய ஆடையை களைவாளாக இருந்தால், தன்னுடைய கணவன் அல்லாத வீடுகளில், கணவனுடைய வீடு அல்லாத வேறு இடங்களில் தன்னுடைய ஆடையை களைவாளாக இருந்தால், தன்னுடைய கணவன் அல்லாத வேறு ஆண்களுக்காக நறுமணம் பூசிக்கொள்வாளாக இருந்தால், அது அவளுக்கு நெருப்பாகவே அமையும். அது அவளுக்கு நெருப்பாகவே அமையும். இப்படி ஒரு மெசேஜை சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, யாரெல்லாம் விபச்சாரத்தை ஹலாலாக்கி, மதுபானத்தை ஹலாலாக்கி, விபச்சாரத்தை ஹலாலாக்கி, மதுபானத்தை ஹலாலாக்கி, இசைக்கருவிகளையும் பயன்படுத்த ஆரம்பிக்கிறார்களோ, அந்த நேரங்களில் வானத்தில் உள்ள அல்லாஹ் ரோஷப்பட்டு, அல்லது கார ஃபி ஸமா, கார அல்லாஹு ஃபி ஸமாஇஹி, அல்லாஹ் தன்னுடைய வானத்திலிருந்து ரோஷப்பட்டு பூமியை பார்த்து சொல்லுவான், தஸல்ஸலி, நீ குலுக்கு என்று சொல்லுவான், பூமி அதிர்ச்சியை உண்டாக்கு என்று சொல்லுவான். இந்த மக்கள் இந்த பாவங்களிலிருந்து விடுபட்டு தௌபா செய்தால் அல்லாஹ் அவர்களை விட்டு விடுவான், இல்லாவிட்டால் அந்த பூமி அதிர்ச்சிகளை கொண்டு அவர்களை அழித்து விடுவான்.
என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த பெரிய மெசேஜை சொல்லுகிறார்கள். உடனே எல்லோருக்கும் வருகிற ஒரு கேள்விதான் இப்பவும் கேட்கிறத நம்ம, அப்ப இது தண்டனையா சோதனையா? அதே கேள்வி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷாவிடம் கேட்கிறார்கள். ஆயிஷாவே, அன்னையே, ஆயிஷா அவங்க சொல்லல, அன்னையே என்றே சொல்கிறார்கள். அன்னையே, இது மூமின்களுக்கு தண்டனையா சோதனை? அந்த பொதுவாக கேட்கிறார், இது தண்டனையா என்று கேட்கிறார். உகூபத்தன், அல்லாஹ் இப்படி இறக்குறது தண்டனையாகவா என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், ரஹ்மத்தன் வ பரக்கத்தன் வ மௌஇதத்தன் லில் முஃமினீன். இது முஃமின்களுக்கு ரஹ்மத், பரக்கத், மௌஇதா. வ நகாலன் வ அஸாபன் லில் காஃபிரின், காஃபிர்களுக்கு இது ஒரு தண்டனை. இப்ப மூமின்களுக்கு இதுல என்ன ரஹ்மத்? ரஹ்மத் என்ன? கருணை இருக்கிறது, அல்லாஹ்வுடைய கருணை இதுக்குள்ள இருக்கு. பரக்கத்துன்னா அருள் இருக்கிறது, மௌஇதான்னா உபதேசம் இருக்கிறது. மூமின்களுடைய சைட்ல இது மூணும் வரும். எப்படி ரஹ்மத் ஆகுது? சுப்ஹானல்லாஹ், ஒருவர் தன்னால் முடியுமானவரை குர்ஆன் சுன்னாவை பின்பற்றி ஷிர்கு செய்யாமல் இருக்கிறார் என்று சொன்னால், அவர் இந்த இடிபாடுகளுக்கிடையில் மௌத்தானால் அவர் ஷஹீத். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும். இதுக்குத்தானே ஆசைப்படுறோம். நம்முடைய டார்கெட் இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் இருக்க போகிறோம்? ஒரு 60-70 வருடங்கள், மேக்சிமம் 70 வருடங்கள். 70 வருடமாகும் போது எல்லா நோயும் வந்துடும். சுகர் இருக்கும், கொலஸ்ட்ரால் இருக்கும், பிபி இருக்கும், ரைட், ஜாயிண்ட் பெயின் இருக்கும், ஒன்றிலேயும் இன்ட்ரெஸ்ட் சாப்பிட முடியாது, குடும்ப வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்டோட ஈடுபட முடியாது, மன அழுத்தங்கள் நிறைய வரும். அந்த அந்த எல்லாரும் வந்து சில்ட்ரன் சைக்காலஜியை பற்றி தான் நிறைய பேசுவாங்க. ஆனால் பேச வேண்டிய பெரிய ஒரு பகுதி எல்டஸ்ட் சைக்காலஜி, முதியோருடைய உளவியல். அந்த நேரங்களில் ஒதுக்கப்படுவது போன்ற உணர்வு, பிள்ளைகள் அநியாயம் இழைப்பது போன்ற மனநிலை. அப்ப அந்த 70 வயதுக்கு பிறகு அவரால் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் வாழ்வது போன்ற ஒரு நிலை இருக்காது. அப்ப இவ்வளவுதான் 60-70 வருடங்கள். சுப்ஹானல்லாஹ். இவ்வளவு காலத்திற்குள்ளும் நம்ம வந்து நாம் படைக்கப்பட்ட நோக்கம், நாம் அடைய வேண்டிய இடம், படைக்கப்பட்ட நோக்கம் இபாதத், அடைய வேண்டிய இடம் எது? சுவர்க்கம். இதுல தெளிவு வேண்டும். அந்த தெளிவு வராத வரையில் பிரச்சனை தான்.
அப்ப அல்ஹம்துலில்லாஹ், இந்த மக்கள் அந்த லட்சியத்தோடு யாரெல்லாம் இருந்து மௌத்தானாங்களோ அவங்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து, சுவர்க்கத்துக்கு நேரடியாக போகிற பாக்கியம். சஹீஹான ஹதீஸ், நீரில் மூழ்கி மௌத்தாகிறவர் ஷஹீத், இடிபாடுகளுக்கு இடையில் அகப்பட்டு மௌத்தாகிறவர் ஷஹீத். அப்ப இது மூமின்களுக்கு ரஹ்மத், அவர்களுக்கு பரக்கத்தும் தான். இப்ப சுனாமி என்ற ஒரு அனர்த்தம் வந்தது, மூமின்கள் அதிலே மூழ்கி மௌத்தாகிறார்கள். உயிரோடு இருக்கிறவர்களுக்கு பொருளாதார ரீதியில் அல்லாஹ் நிறைய கொடுத்தார். பாதிக்கப்பட்டு விட்டார், பாதிக்கப்பட்டு விட்டார், யாருமே திரும்பி பார்க்கவில்லை அவரை. ஏற்கனவே வெறும் குடிசையிலே வாழ்ந்திருந்தார். சுனாமி வந்தது, என்ஜிஓக்கள் வருகின்றன, வேறு வேறு நிறுவனங்கள் வருகின்றன, வீடு கட்டி கொடுக்கின்றன, தொழில் செய்வதற்குரிய பொருட்களை வாங்கி கொடுக்கின்றன, உணவுப் பொருட்கள் கொடுக்க, பரக்கத்தா இல்லையா? வமுஇதா. உயிரோடு இருக்கிறவர்கள் என்ன யோசிக்கிறாங்க? இப்படியான அனர்த்தங்கள் ஒரு பெரிய படிப்பினை. இதுல சின்ன குழந்தைகள் வஃபாத்தாயிரு, நடுத்தரமானவர்கள், வயோதிபர்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல். அது மட்டுமல்ல, அங்க பார்க்கிறோம், 3 நாட்களுக்கு பிறகு, 4 நாட்களுக்கு பிறகு, 5 நாட்களுக்கு பிறகு இடிபாடுகளுக்கு இடையிலிருந்து குழந்தைகள் உயிரோடு மீட்டெடுக்கப்படுகின்றன. ரைட்? இப்ப இவைகளெல்லாம் நமக்கு பெரிய ஒரு உபதேசமா இல்லை, அதுக்கு பயன் பண்ண தேவையில்லை. அந்த கிளிப்பை பார்க்கும் போதே நம்மளோட மனம் நம்மோடு பேசும். அல்லாஹ் எவ்வளவு பெரியவன், எவ்வளவு வல்லமை மிக்கவன், நம்ம எங்க போய் கொண்டிருக்கிறோம், நம்ம தப்பு பண்ணி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை நெருங்க வேண்டும், அவனுடைய அன்பை பெற வேண்டும், அவனுடைய இஸ்திக்ஃபாரை மக்ஃபிரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உபதேசம் நமக்கு கிடைக்கிறதா இல்லையா? அதாலதான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள், கஃபா பில் மௌத்தி வாஹிதா. ஒருவனுக்கு பயான் பண்றதுக்கு, உபதேசம் செய்வதற்கு நிறைய பேசிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனோட குடும்பத்திலேயோ எங்கேயோ ஒரு மௌத் இடம் பெற்றால் போதும்.